ஹாய் குட் மாரனிங் கலைவாணியோராணியோ அவல்தான் யாரோ சிலை மேயோ தேன் பேரோ கலைவாணியோ ரானியோ அவல்தான் யாரோ நிலை மேயோ தேரோ அவ மேலழகம் தந்த காலகும் தினம் பார்த்து இருந்தா வில்லு பாட்டு வரும் கலைவாணியோ ராணியோ அவள் தான் யாரோ சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ கலைவாணியோ ராணியோ அவள் தான் யாரோ நீயோ தேவியோ எதுதான் பேரோ தொடும் பூங்கொரு தானே தந்தும் பாட வேதங்களும் நாதங்களும் வேண்டி வந்தது கூட பாதங்கள பார்த்ததுமே பார்வ பார்வள்ளிய மேல வேத மாத்திடு அவ விரிஞ்ச செண்பக சோல பூத்ததையா பூவு அது கையழகு தூக்குதையா வாசம் அது அழகு தையா பூவு அது கையழகு தூக்குதையா வாசம் அது மேயழகு நான் வந்தேன் வாழ்த்தி பாட நல்லதை சொன்னேன் ராகத்தோட கண்டேன் சீதை போல கண்டது நின்னேன் சீலைய போல இந்திரலோகம் சந்திரலோக சுந்தரலோகம் போற்ற கலைவானியோராணியோ அவள் தான் யாரோ சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ கலைவானியோராணியோ அவள் தான் யாரோ நிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ அவ மேலழகம் தண்டை காலழகம் தினம் பார்த்துருந்தா இல்லை பாட்டு வரும் கலைவாணியோ ராணியோ அவள் தான் யாரோ சிலை மேனியோ தேவியோ ஏதுதான் பேரோ கோடை மழை கொண்டு வரும் கூந்தல் என்கிற மேகம் ஜாடையிலே ஏற்று விடும் தாக என்கிற மோகம் கோடியிலே ஒருத்தி அம்மா தானி ஆடி வரும் பூங்கலசம் அடகிருக்கும் மேனி தே நடந்து தருவி வரும் ஊர்வலமா ஊருலகில் அவள போல பேர் வருமா தே நடந்து தெருவில் வரும் வலமா ஊரலகில் அவள போல பேர் வருமா நல்ல பாலுங்கு போல சிரிப்பு மனசை பறிக்கும் பாவல விருப்பு விலங்கிடாத இனிப்பு விவரம் புரிஞ்சிடாத துடிப்பு சந்திர ஜோதி வந்தது போல சுந்தர தேவி ஜோலிப்பு கலைவானியோராணியோ அவள் தான் யாரோ சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ கலைவானியோ ராணியோ அவள் தான் யாரோ சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ அவள் மேனழகோ தந்தை காலகோ தனம் பாட்டு வில்லு பாட்டு வரோ கலைவானியோ ராணியோ அவள் தான் யாரோ சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ